ിൽ താരമായി നിന്ന് ചരിത്രം കുറിച്ച മധ്യ കേരളത്തിന്റെ മാതന്ത സേനാനി ഗുസറി പെരുമ്പാവൂർ അരുൺ അയ്യപ്പൻ അതെ അഷ്ടപാലകർക്കും ഇഷ്ടുദേവനായ വൈക്കത്ത മഹാദേവന്റെ മണ്ണിലേക്ക് വന്നു ചേരുന്നു அரும் ஐயப்பன் அரும் ஐயப்பனும் கூட்டர்கம் திரு வைக்கத்தப்பன் திருசன்னிக்கு ஸ்வாகதம் கஜராஜன் குளமாக்கில் ராஜக்கும் சாரசி மார்க்கம் திரு வைக்கத்தப்பன் யானைகோட்டிலே ஸ்வாகதம்

ஜெயதேசி காலக்கு தன் கண்ணனும் சாததி மாறும் கேவிகத்ததன் நிடிவங்கள்கே ஆழைக்குதுமார் சேர்த்தலடால் சென்னாத்தி மாமதியோட கையில் பிடிச்சவத்தாய் வகிக்குத சொற்கிடான் வந்து செத்துவானவன் யுவக்கத்தின் ஆவேசத்தின் அண்ணம் மதிவிலும் தெரிச்ச பூமி அரக்கி பைக்குனவன் கொள்ளத்தை கொள்ளையிலும் கருவீடு கேளவனே கருத்திலே பிளமாய் தூடுறிக்கிறவன் அரே ஏலார கேளாதினு உற்சற்றக்காரன் ஒரு தரியோட அண்ணே ஜுரதா ஹோ இதோ வருது ஜெகனார் ஆகாவிள விஷ்ணு மாராயன்

ಉಾದೇವ <laughs> <laughs> پچيلن ملي ودا تايلن مليتيلن مليتيلن کالن ودا ساچار وين بلادا ارجن گون سينيرن مليتيلن استيک ادا سيلما گون اال پيلن ادا அசலியா குடிசையில் தேவ செந்தில் அச்செந்த சாரை ஆர்வம் குற்றவை இடங்களை காணும் நியூஸ் போன்ற சத்திய ராஜகுல பிரதமர் கார்கா செல்லை வெளியிடாமல் இருக்கும் போது பொண்ணுண்டு வேராரி புல்லை காத்து நிற்கும் பெரும்பக்கோவில் பிறகு செல்லை செல்லுமா சத்திய செல்லை என்பது இதற்கு கேட்டால் ஐயப்பன் வருகிறான் பொல்லிச்சி வருகிறான் ஆனால் பேராசிரியர்கள் பெற்ற செல்லை മിക്കത്തത്വനെ സരൈപറപ്പിലെ പുലരകൾ കൂടി കടന്നു വരികാനവ കരിനാസ്തമിയോട പത്താം ദിവസം തന്റെ ശിരസിൽ പൊന്തിയായി വരായിട്ട കഥ കൗതുകം കണ്ടാണ് വെളിയാറകുണ്ടി എല്ലായിടത്തും ശിരസ് രേത്തുമ്പോൾ നമ്മിൽ എന്നാല്ല അർത്ഥമായ സാരം നൽകി അള്ളാഹുള്ള പ്രഭു അനുഗ്രഹിച്ച ചെറുതമൻ ഹരീറാവൻ സമം ഈ രാത്രിപ്പെട്ട അയ്യക്തത്വ വീഭാരി അതെ ഇവരും ई तव्हांजे असां ും ലഭിക്കണമേ എന്ന് പ്രാർത്ഥിച്ചു എല്ലാ കരുവീനന്മാരും ಯಾತ್ರಾಧೀಶ ಅಭೇರಳಾಕಿಯಾಗುವ ಏತುಮಾರ್ಗದ ತರಿಯಲ್ಲಿ ಕಾರ್ಯನಿರ್ವಹಿಸುತ್ತಿದ್ದು ತರಹಸ್ಸು ಪ್ರತಿನಿಧಿತ ದಿ ವಿಕ್ತಕ್ಕೆ ವರವರಿಸುವ ವೈಸರ ಗಡಪಿಯ ವರಪುಸಾದನ ಯೋಜಿತ ವೈಕ್ತಿಕ ಕೃಪೆಯನ್ನ ಚಾಲನೆ ಮಾಡಿದವನು ಇನ್ ಗಜರಾಜ ഇ കബ്രോഡിയ ഓജീവൻ തിരുമകര ദേവന്റെ പുണ്യത്തെ വിളവാന സൗന്ദര്യം Tēnā koe, tēnā koe.